வணக்கம். குடியரசு தின விழாவில் பங்கேற்பதற்காக இந்தோனேசிய அதிபர் இந்தியாவுக்கு வரவுள்ளதாக அறிய முடிகிறது. அவர் இந்தியா வரும்போது இங்கிருந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு செல்லும் விதத்தில் அவரது பயணத்தை திட்டமிட்டது இந்தோனேஷிய அரசு. பாகிஸ்தான் இந்தியாவின் அண்டை நாடாக இருப்பதால் அவ்வாறு திட்டமிடுவது இயல்பான ஒரு விஷயம்தான். முன்பு பல நாடுகளின் தலைவர்கள் இந்தியாவிற்கு வரும்போது இங்கிருந்து நமக்கு அருகாமையில் அமைந்துள்ள பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார்கள். ஆனால் இப்போது india pakistan இடையேயான உறவு அந்த அளவு நல்ல நிலைமையில் இல்லை. அதனால் இந்தியாவின் குடியரசு தினத்திற்கு சிறப்பு விருந்தினராக வரும் ஒரு தலைவர் இங்கு வந்துவிட்டு பின்னர் நேரடியாக பாகிஸ்தானுக்கு செல்வதை இந்தியா விரும்பவில்லை. இப்போது india pakistan இடையே விமான சேவை கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி உள்ள நிலையில் இந்தியாவிற்கு வந்த இந்தோனேஷிய அதிபர் இங்கிருந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு செல்வது சரியல்ல என்று கருதி நமது அதிருப்தியை இந்தோனேஷியாவிற்கு தெரிவித்தது பாரதம். இந்தோனேஷிய அதிபர் பாகிஸ்தானுக்கு செல்வதாக இருந்தால் அவர் மற்றொரு சந்தர்ப்பத்தில் செல்ல வேண்டும். இப்போது india pakistan இடையேயான உறவு நல்ல நிலையில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவித்தது இந்தியா. அதைத் தொடர்ந்து இப்போது இந்தியாவிற்கு வரும்போது நேரடியாக பாகிஸ்தானுக்கு செல்லும் திட்டம் மாற்றப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இந்தியா இந்தோனேஷியாவிற்கு தெரிவித்தபோது முதலில் பதிலேதும் இல்லை என்றும், அதனால் இந்தியா சிறப்பு விருந்தினராக வேறு ஒரு நாட்டின் தலைவரை அழைக்க திட்டமிட்டது என்றும், அதைத் தொடர்ந்து இப்போது அவரது அதாவது இந்தோனேஷிய அதிபரின் திட்டம் மாற்றப்பட்டுள்ளது என்றும் தகவல்கள் உள்ளன. இதற்கிடையில் மற்றுமொரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்தியா நமது பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தோனேஷியாவிற்கு வழங்க உள்ளது என்றும், நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுள்ள ஒரு ஒப்பந்தம் ஏற்பட உள்ளது என்றும் அறிய முடிகிறது. நீண்ட காலமாகவே இந்தோனேஷியா பிரம்மோஸ் ஏவுகணை வேண்டுமென்று இந்தியாவிடம் கேட்டு வருகிறது. இது ஒரு பெரிய ஒப்பந்தம் என்பதால் அதை ஏற்கும் அளவு இந்தோனேஷியா பொருளாதார நிலைமையில் இல்லை இப்போது. அதனால் இந்தியா ஆயுதம் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பணமும் கடனாக கொடுக்கிறது. அதாவது இந்தோனேஷியாவிற்கு ஒரு கடன் வழங்கப்படும். அந்த கடனின் அடிப்படையில் இந்த ஆயுத ஒப்பந்தம் நிறைவேற்றப்படும். தற்போதைக்கு அது குறித்து முழுமையான தகவல்கள் ஏதும் வெளிவரவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குடியரசு தின விழாவில் கூடுதல் அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புள்ளதாக அறிய முடிகிறது. ஆசியான் நாடுகளில் ஒரு வலிமையான நாடுதான் இந்தோனேஷியா. ஆனால் இப்போதைக்கு ஆயுதங்கள் வாங்கும் அளவு அந்நாட்டின் பொருளாதார நிலைத்தன்மை இல்லை. அதனால்தான் அந்த நாட்டிற்கு பணம் கடனாக கொடுத்து அதன் மூலம் ஆயுத ஒப்பந்தத்தை நடத்தவுள்ளது பாரதம். இந்தியாவை பொறுத்தவரை இது ஒரு மிகச்சிறந்த நகர்வு என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை ஏற்றுமதியின் மூலம் மிகப்பெரிய நேட்டம் உள்ளது இந்தியாவிற்கு. காரணம், இதன் மூலம் இந்தோனேஷியா இந்தியாவின் கூட்டணி நாடாக மாறும். ஏற்கனவே ஆசியான் நாடுகளில் ஒன்றான பிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்கியுள்ளது. இப்போது மற்றொரு ஆசியான் நாடான இந்தோனேஷியாவும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்கிக் கொண்டு பாதுகாப்புத்துறை பார்ட்னராக மாறியுள்ளது. இந்தோனேஷியா பிரிக்ஸில் சேர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்த போது இந்தியாவின் ஆதரவினால் தான் அந்த நாடு பிரிக்ஸில் சேர்ந்தது.
பிரிக்ஸில் உறுப்பு நாடுகளின் ஒப்புதல் இருந்தால் மட்டும்தான் புதிய நாடுகளை சேர்க்க முடியும். அதனால் அந்த நாடு பிரிக்ஸில் சேர்வதற்கு இந்தியாவும் ஆதரவளித்திருந்தது. எனவே இந்தியாவுடனான உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டுதான் இந்தியா அதிருப்தி தெரிவித்த போது பாகிஸ்தானுக்கு செல்லும் திட்டத்தை மாற்றியுள்ளார் இந்தோனேஷிய அதிபர். இந்தோனேஷியாவும் பாகிஸ்தானும் இஸ்லாமிய நாடுகளாகும். ஆனாலும் அந்த நாடுகளுக்கிடையில் அந்த அளவு வலுவான உறவு இல்லை. இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பில் ஒத்துழைக்கக்கூடிய நாடுகளாகும். ஆனால் இந்தியாவுடனான உறவென்று வரும்போது இந்தியா முக்கியம் என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளது இந்தோனேஷியா. என்னவானாலும் இந்தியா இந்தோனேஷியா இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம் ஏற்பட உள்ளது ஒரு நல்ல தொடக்கம் என்பதில் சந்தேகமில்லை.